டிசம்பர் மாதம் நாளே தமிழ்நாட்டில் இயற்கை பேரிடர் மாதமாக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஆறு ஏற்பட்ட சுனாமியை யாராலும் மறக்க முடியாது. அதுபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு டிசம்பர் மாதம் மினி சுனாமியால் தனுஷ்கோடி என்ற நகரமே அழிஞ்சிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் தீவின் தென்கிழக்கு முனையில் தனுஷ்கோடி நகரம் இருந்தது. இந்தியா இலங்கை இடையேயான வணிக தொடர்புக்கு முக்கிய துறைமுகமாக தனுஷ்கோடி செயல்பட்டிருக்கு. அங்கே ஒரு ரயில்வே ஸ்டேஷன், ரெண்டு ஹாஸ்பிட்டல்ஸ், ஒரு பார்மசி, ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடம், ஒரு ஹோட்டல்ஸ், துறவிகளுக்கான மடம், சுங்கம் மற்றும் துறைமுகம், தலைமன்னார் வர சென்று வர ரெண்டு நீராவி கப்பல் தனுஷ்கோடியில் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல ஆங்கிலேய அரசு போட் மெயில் ரயில் சேவையை உருவாக்கியிருக்காங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை செயல்பாட்டில் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று தமிழக அரசு வெளியிட்ட விவர தரவுகளில் தனுஷ்கோடியில் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு மக்கள் வசித்ததாகவும் அங்கிருந்து மீன், கருவாடு, உப்பு போன்ற பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்குன்னு தரவுகளில் வெளியிட்டிருக்காங்க. இந்த போட் மெயில் ரயில் இந்தியாவையும் இலங்கையும் இணைக்கும் பாலமாக இருந்திருக்கு. சென்னை எழும்பூரில் ட்ரெயின் ஏறி தனுஷ்கோடியில் இறங்கி கப்பல் மூலமாக தலைமன்னார் வர போய் அங்கிருந்து ட்ரெயின் மூலமாக கொழும்பு வர போகலாம். இப்படி தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருந்த தனுஷ்கோடியும் அங்கிருந்த மீனவ மக்களும் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க இந்த நகரம் அழிய போகுதுன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு டிசம்பர் பதினஞ்சு தெற்கு அந்தமான் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி டிசம்பர் பதினெட்டு புயலாக மாறி இலங்கையை நோக்கி நகர்ந்திருக்கு. டிசம்பர் இருபத்தி ரெண்டு புயல் இலங்கை வவுனியாவை தாக்கி நள்ளிரவு தனுஷ்கோடியை சுருட்டி எடுத்துடுச்சு. சுமார் இருநூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசிருக்கு. இருபத்தி மூன்று அடி உயரத்திற்கு அலைகள் எழும்பியிருக்கு. நிறைய மக்கள் கடல்ல அடிச்சுட்டு போயிட்டாங்க. ஒரு சில மக்கள் தங்கள் உயிரை காப்பாத்திக்க உயரமான கட்டடங்கள் மேலே ஏறி நைட் ஃபுல்லாக அங்கே இருந்து உயிரை காப்பாற்றிக்கிட்டாங்க. பாம்பன்ல இருந்து தனுஷ்கோடிக்கு நைட்டு பதினோரு ஐம்பத்தஞ்சுக்கு நூற்றி பதினஞ்சு பயணிகளை ஏற்றிக்கிட்டு போட் மெயில் ரயில் வந்திருக்கு. வழியில சிக்னல் சிதைந்து போயிருக்க டிரைவர் மெதுவாக ட்ரெயினை தனுஷ்கோடிக்கு எடுத்துட்டு போயிடலாம்னு ட்ரை பண்றாரு. ஆனால் ஒரு ராட்சசால அந்த ட்ரெயினை அப்படியே தன் கூடவே கொண்டு போயிடுது. மொத்தம் நூற்றி பதினஞ்சு பேரும் கடல்ல போயிடுறாங்க. அந்த ட்ரெயின்ல தனுஷ்கோடிக்கு சுற்றுலா வந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸும் இருந்திருக்காங்க. கடலோட இந்த கோர தாண்டவத்துல தனுஷ்கோடி நகரமே அழிஞ்சிடுச்சு. இதுல உயிர் பிழைச்ச சைலாவதி என்ற முதியவர் சொன்ன விஷயம், அன்னைக்கு ஏதோ அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னு என் மனசுக்கு பட்டுச்சு. மின் கம்பம் எல்லாம் அறுந்து விழுந்து இருள் சூழ்ந்திருந்தது. நான் ஒரு சேலையால என் மனைவியை என்னோட சேர்த்து வச்சு கட்டிக்கிட்டேன். வாழ்ந்தாலும் சரி உயிர் போனாலும் சரி ஒன்னா போகட்டும்னு சொன்னேன். என் மனைவி ரொம்ப அழுதா. கடல் அலை எங்களை தூக்கி வீசி எறிஞ்சது. அலையில போராடி உயரமான இடத்துல போய் நின்றுட்டோம். நைட் ஃபுல்லாக அந்த இடத்துல இருந்தோம். காலையில கீழே இறங்கி பார்க்கும்போது எங்களை சுற்றி உடல்கள் தான் இருந்தது. கதறி கதறி அழ மட்டும்தான் எங்களால் முடிஞ்சதுன்னு சொல்லியிருக்காரு. புயல் ஸ்டார்ட் ஆகிற ஒரு நாளைக்கு முன்னாடி தனுஷ்கோடிக்கு ஷூட்டிங்காக ஜெமினி கணேசனும் சாவித்திரியும் வந்திருக்காங்க. காற்று வேகமாக வீசுறதால உடனே ராமேஸ்வரம் கிளம்பி போங்கன்னு அவங்க கிட்ட அங்கிருந்த மக்கள் சொல்லியிருக்காங்க. அவங்களும் உடனே அங்கிருந்து கிளம்பியிருக்காங்க. அவங்க கூடவே தனுஷ்கோடியை சேர்ந்த சில ரசிகர்களும் கிளம்பி போயிருக்காங்க.
அவங்க போன அடுத்த நாள் இந்த கோர தாண்டவம் நிகழ்ந்திருக்கு. இந்த நிகழ்வை மத்திய அரசு தேசிய பேரிடராக அறிவிச்சாங்க. ஐநா சபை இருபதாம் நூற்றாண்டுல நிகழ்ந்த மிகப்பெரிய பேரழிவுன்னு அறிவிச்சாங்க. அப்போ சிஎம்மா இருந்த பக்தவச்சலம் அவர்கள் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு நேராக போய் பார்வையிட்டாரு. இந்த புயலுக்கு பிறகு கவர்மெண்ட் தனுஷ்கோடியை மனிதர்கள் வாழ தகுதியற்ற இடம்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. சிட்டிசன் படத்தில் அத்திப்பட்டி நகரம் காணாமல் போனதாக காட்டியிருப்பாங்க. அது போல் ஒரு நைட்டில் தனுஷ்கோடி என்ற நகரம் கடல் அலையால் காணாமல் போயிடுச்சு. இப்போ கோஸ்ட் டவுனான தனுஷ்கோடியில் புயலால் சிதலமடைந்த சிவன் மற்றும் நந்தி சிலைகள், தேவாலயத்தின் இடிபாடுகள், சிதலமடைந்த வீட்டு சுவர்கள், அரிச்சல் முனை கடற்கரை, சிதலமடைந்த மீன்பிடி படகு, சேதமடைந்த இருப்பு பாதை, இதையெல்லாம் பார்க்க சுற்றுலா பயணிகள் தனுஷ்கோடிக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. இது போல் வேற ஒரு டாப்பிக்கோட வேற வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.